Hello friends, Kerala lottery இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பா, நம்ம பேசக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோ தான். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு வந்து எல்லாமே தெளிவாக புரிய புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து நம்ம நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு லைவாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தாறாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலு அடிச்சிட்டாங்க. நமக்கு பி போர்டு மட்டும் தான் இப்போதைக்கு நாலு பாஸு. நமக்கு தேவை பார்த்திங்கன்னா முழு வின்னிங் தான் நமக்கு வந்து தேவை. த்ரீ டி பாக்ஸ் பொறுத்தவரை நம்ம வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலு. நம்ம வந்து முழுக்க முழுக்க நேற்று ஏழும் நாலும் தான் வந்து நம்ம கெஸ் பண்ணியே நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு நம்பர் மாறினால நம்மளுக்கு ஆட்டமே மாறிப்போச்சு. த்ரீ டிலையும் பாருங்கள் எழுநூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இந்த இடத்துலையும் நமக்கு ஒரு நாலு வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி நம்ம சூப்பரான வெற்றி தட்டி தூக்கியிருக்கலாம். ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு ஆறு ஏழு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி. ஓகே நண்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நமக்கு கூடிய சீக்கிரமே வந்து ஒரு முழு வெற்றி நம்ம கொடுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம கேரண்டி, நீங்கள் நம்மளை நம்பலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Kerala lottery இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பா, நம்ம வந்து ஒரு ஃப்ரீ கெஸிங் தான் நம்ம முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து ஃப்ரீ கெஸிங் தான் கொடுக்குறோம். இது வந்து சொல்லப்போனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ தான். அது நீங்கள் உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து அதிகமாக நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்காதீங்க, அளவாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா வந்து காசு போனால் போனது தான் நண்பா. அதனால் வந்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இல்லாட்டினா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை ஆறு அஞ்சு ஒம்பது, பி போர்டை பொறுத்தவரை எட்டு ஏழு மூணு, சி போர்டை பொறுத்தவரை ஒன்று ரெண்டு நாலு. நண்பா, கேஎல்டிஎல் புக் பண்ணுற நண்பர்கள் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தி எட்டு இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சுடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். உங்களுக்கு என்ன ப்ரைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொல்லி அவங்களுக்கு ஹாய் மெசேஜ் சொன்னீங்க போட்டிங்கன்னா உங்களுக்கு three D four D offer இருக்குது. நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நண்பா, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏபி பொறுத்தவரை அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு, பிசி பொறுத்தவரை எண்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு, ஏசி பொறுத்தவரை ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு. நம்ம த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஆறு ஒம்பது நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அறநூற்றி இருபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி மூணு அறநூற்றி முப்பத்தி நாலு எட்நூற்றி இருபத்தி நாலு அறநூற்றி ஐம்பத்தி ஆறு எட்நூற்றி முப்பத்தி ஏழு அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அறநூற்றி எழுபத்தி ரெண்டு எட்நூற்றி பதினொன்று அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு.
மூ த்ரீ டிஜிட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஆறாம் களத்தில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது, அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது, அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அறுநூற்றி பதினஞ்சு. ஒம்பதாம் களத்தில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நாலாம் களத்தில் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு, நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது, நானூற்றி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி முப்பத்தி எட்டு. ஆல் போர்டை பொறுத்தவரை ஒம்பது ஒன்று ஆறு எட்டு இல்லாமல் ஆட்டமே கிடையாது நண்பா. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் எடுத்து நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்க நண்பர்கள் உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நாளை நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.